Hello viewers, welcome back to Porchelviyintamil samayal. இப்போது நெல்லிக்காய் கருவேப்பிலை இது ரெண்டையும் வச்சு தொக்கு, ஒரு புதுவிதமான தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கருவேப்பிள்ளையும் நெல்லிக்காயும் கலந்து ஒரு மருந்து தயாரிக்கிறாங்க சுகர் உள்ளவங்களுக்காக. இதை நாம் வந்து தொக்கா செஞ்சு சாப்பிட்டோம்னா இன்னும் ஈஸியாக போயிடும். இதுக்கு நம்ம வந்து தேவையான பொருள்லாம் வந்து ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக உள்ள கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. ஒரு 7 நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை நல்லா ஊற வச்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் இது வந்து நம்ம மிக்சியில் அரைக்க போகிறோம், நல்லா அரைக்க வசதியாக இருக்கும். ஒரு இன்ச் அளவு உள்ள இஞ்சியை பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. ஒரு சின்ன துண்டு வெல்லம் எடுத்துக்கலாம். எப்போதுமே வந்து தொக்குக்கு வெல்லம் வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாப்பொடி எடுத்துக்கலாம். 1 டீஸ்பூன் கடுகு எடுத்துக்கலாம். 1 டீஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு எடுத்துக்கலாம். இது வந்து நீங்கள் வந்து உப்பு உங்களுடைய இஷ்டம் தான், எவ்வளோ வேணாலும் போட்டுக்குங்க. குறைச்சி போடுறவங்க இல்லை உப்பு இல்லாமல் கூட வர செய்கிறதுனாலும் செஞ்சுக்குங்க. இந்த மாதிரி நெல்லிக்காயை வந்து கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு சின்ன சின்ன துண்டாக நறுக்கி எடுத்து ரெடியாக வச்சுப்போம். எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் போட்டு இப்போ அரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு கருவேப்பிலையை போட்டுக்கலாம். கருவேப்பிலையை அடியில் போட்டிங்கன்னா தான் அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது மேலே நெல்லிக்காய் போட்டுக்கலாம், இஞ்சி போட்டுக்கலாம், வெல்லத்தையும் போட்டுக்கலாம், உப்பையும் போட்டுக்கலாம். ஊற வச்ச புளியையும் இதிலேயே சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம மிக்சியில் வந்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவு நல்லா மையாக அரைச்சிக்குங்க. பச்சையாகவே அரைச்சிக்கலாம், ஒன்றும் வதக்கணும்லாம் அவசியம் இல்லை. ஒரு வாணலியில் இந்த கடுகு வெந்தயம் ரெண்டையும் நல்லா முருகலாக பொன்முருகலாக வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இதை அப்படியே நம்ம வந்து பொடியாக பண்ண போகிறோம். ஊறுகாய்க்கு வந்து எல்லா ஊறுகாய்க்குமே இந்த மாதிரி வெந்தயம் கடுகு பொடி பண்ணி போட்டிங்கன்னா ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கும், ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் வந்து இது வந்து நல்லா வாசனையாக இருக்கும். ஊறுகாங்கிற மணமே வந்து நம்ம வறுத்த கடுகும் வெந்தயமும் சேர்க்குறது தான். அரைக்கிற கல்லில் வந்து நல்லா பொடியாக நுணுக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவு நுணுக்குனா போதும், நல்லா வாசனையாக இருக்கும் அது. இப்போ வாணலியில் ஒரு 100 மில்லி எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க. கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயம் நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச உடனே இந்த அரைச்சி வச்சுருக்க விழுதை இதில் போட்டுக்கலாம். கருவேப்பிலை நெல்லிக்காய் எல்லாம் சேர்த்து அரைச்ச விழுதை இதில் போட்டுக்கலாம். இது நல்லா வந்து கருவேப்பிலையெல்லாம் நல்லா இதில் எண்ணெயில் வதங்கட்டும். நெல்லிக்காயும் நல்லா வேகணும். கருவேப்பிலை நல்லா முருகணும்.
கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் போட்டால் போதும். அதையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். அது கூடவே நம்ம இடித்து வச்சுருக்கிற கடுகு வெந்தயத்தை போட்டுக்கலாம். இந்த எண்ணெயில் அதுவும் நல்லா பொரியணும். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மிளகா பொடியை போடணும். மிளகா பொடியை முதல்லே போட்டிங்கன்னா அது வந்து கருத்து போயிடும். ரெண்டாவது வந்து அதுக்குரிய வாசனை நமக்கு கிடைக்காது. எப்போதுமே நீங்கள் ஊறுகாய் செய்கிறப்ப சூடாக உள்ள எண்ணெயில் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அதில் போட்டுடணும். நம்ம கருவேப்பிலை நெல்லிக்காய் தொக்கு ரெடி ஆகிட்டு சூப்பராக சத்தானது. விட்டமின் சி, அயன் எல்லாம் நிறைஞ்சது. டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. சாப்பிடவும் சரி டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, தயிர் சாதம் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து போட்டு இதை சாதத்தில் போட்டு நெய் விட்டு சுட சுட போட்டு இதை பிசைஞ்சு கூட சாப்பிட்லாம். துவையல் மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.